ஜாலூர் கெமிலாங் சர்ச்சை அச்சுறுத்தும் வகையில் அறிக்கை வெளியிட்டதற்காக அக்மால் சாலை மீது குற்றச்சாட்டு. விமானப்படையின் போர் விமான விபத்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என அன்வார் தகவல். ஜாம்பவான்கள் வலம் வந்த சிகாமாட் தொகுதியில் மக்களின் நன்மதிப்பை பெற பாடுபட்டு வருகிறார் இளைஞர் யுனேஸ்வரன். தஞ்சோங் மாலிம் ஆற்றில் திடீர் நீர்ப்பெருக்கு, 5 பாலிடெக்னிக் மாணவர்கள் சிக்கித் தவிப்பு. ஆயர் ஹித்தாமில் நிலச்சரிவு, 3 வீடுகள் பாதிப்படைந்தன. குவாந்தானில் நேற்றிரவு அரச மலேசிய விமானப்படையின் போர் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பணித்துள்ளார். அந்த விபத்திற்கான காரணத்தை அடையாளம் கண்டு அது தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஊடக பதிவில் அவர் வலியுறுத்தினார். FA-18D Hornet போர் விமானம் குவாந்தான் சுல்தான் ஹஜி அஹ்மத் ஷா விமான நிலையத்தின் ஓடுபாதையில் நேற்றிரவு மணி 9:05க்கு விபத்துக்குள்ளானதாக அரச மலேசிய விமானப்படை தெரிவித்தது. அந்த விமானத்தின் விமானியும் ஆயுத அமைப்பு அதிகாரியும் பாதுகாப்பாக வெளியேறினர். அவர்கள் இருவரும் பாதுகாப்பாக இருப்பதோடு பரிசோதனைக்காக துங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பஹாங் போலீஸ் தலைவர் யஹ்யா ஒத்மான் உறுதிப்படுத்தினார். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே போர் விமானம் தீப்பிடித்தது போல் நம்பப்படும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. அந்த விமானத்தின் விமானி மற்றும் ஆயுத அமைப்பு அதிகாரிக்கு அன்வார் அனுதாபம் தெரிவித்ததோடு அவர்கள் காயங்களில் இருந்து மீண்டு வர வேண்டும் என தாம் பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார்.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
அண்மையில் ஜாலூர் கெமிலாங் சர்ச்சையுடன் தொடர்புடைய முகநூல் பதிவு தொடர்பாக அம்னோ இளைஞர் தலைவர் டாக்டர் அக்மால் சாலை மீது புக்கிட் மிர்தாஜா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் அல்லது பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அறிக்கைகளை வெளியிட்டதாக குற்றவியல் சட்டத்தின் 505வது பி விதியின் கீழ் அக்மால் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதியன்று அக்மாலின் முகநூல் கணக்கில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவுடன் தொடர்புடையதாகும். இக்குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். மஜிஸ்ட்ரேட் நூருல் ரஷீடா அக்கிட் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டை அக்மால் மறுத்தார். ஐசாட் அசாம் தலைமையிலான 11 வழக்கறிஞர்களை கொண்ட குழு அவருக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகினர்.
ஒரு நபர் உத்தரவாதத்தின் கீழ் 5000 ரிங்கேட் ஜாமீன் அவருக்கு அனுமதிக்கப்பட்டது. வழக்கிற்கான அடுத்த தேதியை முடிவு செய்வதற்காக செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜொஹோரில் ஒரு காலத்தில் பிரபல தலைவர்களின் நாடாளுமன்ற தொகுதியாக அறியப்பட்டதுதான் சிகாமாட். மறைந்த மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சுப்பிரமணியம், முன்னாள் சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் சா சுப்பிரமணியம் என பல ஜாம்பவான்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வலம் வந்த தொகுதி அது. இன்று அத்தொகுதிக்கான தற்போதைய மக்களவை பிரதிநிதியாக இருப்பவர் பக்காத்தான் ஹராப்பானை சேர்ந்த இளைஞர் யுனேஸ்வரன் ராமராஜ். ஜொஹோரில் இந்தியர்கள் அதிகம் வாழும் மாவட்டங்களில் ஒன்றான சிகாமாட்டில் வாழ்வாதார மேம்பாட்டு திட்டங்களே மக்களின் பெரிய எதிர்பார்ப்பு என வணக்கம் மலேசியாவிடம் அவர் தெரிவித்தார்.
மக்களோட தேவை என்ன, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க என்ன வந்து விருப்பப்படுறாங்க, என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம கொண்டு வந்துடணும். சர்ப்ரைசிங்லி என்னென்னு பார்த்தீங்களா, நம்பர் 1 மக்கள் எதிர்பார்த்தது டெவலப்மெண்ட்ஸ். புதுசாக ஏதாவது இருக்குமா செகாமாட்டில்? புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது ஒரு பில்டிங்காச்சும் வருமா, இல்லை ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வருமா? இந்த மாதிரியான இன்ஃப்ரா டெவலப்மெண்ட்ஸை பற்றி அதிகமான ஒரு 76% வந்து மக்கள் வந்து விருப்பப்பட்டிருந்தாங்க.
அவ்வகையில் தொகுதி மக்களுக்கு தரமான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவதே தன்னுடைய முக்கிய கவனமாகவும் உள்ளதாக கூறுகிறார். சிகாமாட்டில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறித்து கேட்டபோது அது தொகுதி பிரச்சனை மட்டுமல்ல, ஒரு தேசிய பிரச்சனையும் கூட என்பதை யுனேஸ்வரன் ஒப்புக்கொண்டார்.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, கல்வி ஒரு முக்கியமான ஒரு அதுக்கு ஒரு பின்னணியாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு வந்து இன்னும் வந்து தேர்ட் வேர்ல்டு லேபர் சப்ளை நம்பி தான் மோஸ்ட் ஆஃப் the companies நம்ம நாட்டில் இருக்குது. அதாவது லேபர் லோவஸ்ட் லேபர் சப்ளையோட கண்ட்ரிஸ். அப்போ என்ன மாதிரியான குவாலிட்டியான இண்டஸ்ட்ரி நம்மகிட்ட இருக்கும்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து நம்ம அதிகமான இன்ஜினியர்ஸ், டெக்னீஷியன்ஸை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ இது ரொம்ப கம்மியான ஒரு விஷயம் தான். இப்போ இவ்வளோ நாட்டுக்கு முதலீடு வருதே, இப்போ அமெரிக்காலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, யூரோப்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஏன் வந்து எப்பயுமே வந்து கோலாலம்பூர் மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க, ஏன் வந்து கிளாங் வேலி மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க? இப்படி இந்த ஈஸ்ட் மலேசியா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்டல் ஸ்டேட்ஸில் கிளந்தான், திரங்கானு மற்றும் ஜோஹர், ஏன் இந்த மாதிரியான ஸ்டேட்டில் வந்து இந்த கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? ஏன்னா பரந்த நிலம் இருக்குது, நல்ல போக்குவரத்து வசதிகள் இருக்குது, அது வந்து இதெல்லாம் இந்த கன்ஜெஷன்ஸ்லாம் குறைக்கும். ஸோ இது வந்து அதிகமான ஹை எண்ட் பிஸ்னஸ், இப்போ ஆட்டோமொபைல், ஏஐ இண்டஸ்ட்ரீஸில் வந்து இந்த மாதிரியான இடத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோலார் ஃபார்மிங் இந்த மாதிரி வந்து இடத்துல வந்து அதிகமாக வந்து நம்ம முதலீடு செய்யலாம் அப்படின்றதுக்கு அரசாங்கத்துக்கு நான் கோரிக்கை வச்சுருந்தேன். ஆனால் இது கண்டிப்பாக வந்து is a long term plan. இது வந்து உடனே வந்து எடுத்துமா நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வேலை வாய்ப்புகள் உருவாக்குவது மிக ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயம் தான். But Segamat is in easy, அதாவது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட் எக்கானமிக் ஜோனில் இருக்குது. அந்த ஜோனில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அதுக்கு வந்து 10 மில்லியன் செலவு பண்ணுறதுக்கு ஒரு 7-8 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கலெக்ஷன் சென்டர் மற்றும் அக்ரோ ஃபார்மிங், அது பார்த்தீங்கன்னா டெய்ரி ஃபார்ம், இதெல்லாம் வந்து இந்த ஃப்யூச்சர் பிளானில் வந்து இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ஸ்டேட் சம்மந்தப்பட்டது, இன்க்ளூடிங் சிகாமட், இதில் ஏற்கனவே இந்த பட்ஜெட்டில் ப்ரோக்ராமில் இருக்காங்க.
தொகுதி மேம்பாடுகள் கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இன்னும் 4-5 ஆண்டுகளில் சிகாமாட் நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியர்கள் சம்பந்தப்பட்ட பிறப்பு பத்திரம், அடையாள அட்டை போன்ற பிரச்சினைகளுக்கு சிகாமாட்டில் எந்த அளவுக்கு உள்ளன என கேட்கப்பட்டதற்கு யுனேஸ்வரன் கூறியதாவது:
அதாவது பெஜாபாத் டயராவோட ரெக்கார்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, மாவட்ட ரெக்கார்ட் பிரகாரம் ஏறக்குறைய 112 ஏழை குடும்பங்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட ரெக்கார்ட். குடும்பம்னு சொன்னால் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருப்பாங்க, 10 பேர் இருப்பாங்க. அப்போ இந்த சமூக பிரச்சனைகள் மற்றும் ஐசி, வறுமை இதெல்லாம் வந்து சிகாமால இருக்குது. அதாவது இந்த டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் இன்னும் வீடு வாங்க முடியாத ஒரு சூழலும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே ரெண்ட் வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ வேலை வாய்ப்பு பிரச்சனைகள், அப்புறம் இந்த சமூக பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து பெரிய அளவில் இல்லை. இப்போ அது ரொம்ப வந்து அதிகமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா வந்து பல தீர்வுகள் வந்து அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது நான் இல்லாத போது, ஒரு நம்மளோட எம்பி இல்லாத டைம்லேயே அதெல்லாம் சால்வ் ஆயிருக்கு. ஸோ இப்போ அந்த அளவு பெரும்பாலும் அந்த பெரிய பிரச்சனைகள் இல்லை. இப்போதைக்கு சிகாமாவில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தான் டெவலப்மெண்ட், வேலை வாய்ப்புகள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான்.
2022 பொதுத் தேர்தலில் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட யுனேஸ்வரன் தமது சேவையின் மூலம் தொகுதி மக்களின் நன்மதிப்பையும் தொடர் ஆதரவையும் பெற மேலும் கடுமையாக பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். மலேசிய எழுமீன் அமைப்புடன் பினாங்கு மாநில அரசின் ஆதரவுடன் வா தமிழா என்ற கருப்பொருளுடன் 15வது எழுமீன் அனைத்துலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்களின் 3 நாள் மாநாடு பினாங்கு அரசாங்கத்தில் அண்மையில் வெற்றிகரமாக நடந்தது. இம்மாநாட்டில் மலேசியா, இந்தியா, இலங்கை, மொரீஷியஸ், மத்திய கிழக்கு, அமெரிக்கா, கனடா உட்பட ஏறத்தாழ 30 நாடுகளை சேர்ந்த சுமார் 700 பேராளர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டின் ஏற்பாட்டுக்குழு தலைவருமான டத்து சரவணன் சின்னப்பன் வரவேற்புரையுடன் மாநாடு இனிதே துவங்கியது. உலகளாவிய எழுமீன் த ரைஸ் குளோபல் அமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவரான அருள் தந்தை ஜெகத் கஸ்பர் தமிழர் சிறப்புகளை முன்வைத்து உரையாற்றினார். தொடக்க விழாவில் பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்து சுந்தரராஜு, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். பிரதமர் துறை துணை அமைச்சர் குலசேகரன் அவர்களும் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அன்றைய தினம் மாலை நிகழ்வில் பினாங்கு முதலமைச்சர் சவுகான்யோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையும் வாழ்த்துரையும் வழங்கினார். அவருடன் இந்திய முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஆ. ராசாவும் கலந்து கொண்டு உரையாற்றினார். பினாங்கில் பிறந்து உலக அரங்கில் வணிகத்தில் வெற்றி பெற்றிருக்கும் தான்ஸ்ரீ துரைசிங்கம் பிள்ளை, மற்றும் டத்தோஸ்ரீ பர்காத் அலி இருவருக்கும் தமிழரின் பெருமை எனும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இது தவிர 11 சாதனையாளர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த மாநாட்டில் பிரதமர் இலாக்காவின் சிறப்பு அதிகாரி திரு சண்முக மூக்கன் கலந்து கொண்டு உரையாற்றினார். 3 நாட்களிலும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை வணிகம், தொழில் தொடர்பான வல்லுநர்களின் உரைகளும், வெவ்வேறு துறைசார் பேராளர்கள் சந்தித்து கலந்துரையாடும் நிகழ்வுகளும், சிறுநிதி முதலீட்டாளர்கள், முன்னர் துவக்கநிலை நிறுவன தொழில் முனைவர்கள் தங்கள் தொழில் முன்னெடுப்புகளை விவரிக்கும் நிகழ்வுகளும் நடைபெற்றன. 16வது எழுமின் மாநாடு அடுத்த ஆண்டு ஜனவரி 8 முதல் 11 வரை தமிழகத்தில் மதுரையில் நடைபெறும். தஞ்சோங் மலிம் கம்போங் சுங்கைடாராவில் ஆற்றின் நீர்மட்டம் திடீரென உயர்ந்ததால் சுல்தான் அஸ்லான் ஷா பாலிடெக்னிக் கல்லூரியின் 5 மாணவர்கள் அங்குள்ள பாறையொன்றின் மேல் சிக்கிக் கொண்டனர். நேற்று மாலை அவ்வாலிபர்கள் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஆற்றின் நடுவே இருந்த சிறிய பாறைக்கல்லின் மீதேறிக் கொண்டனர். என்றாலும் நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் அதை தாண்டி அவர்களால் கரைக்கு வர முடியவில்லை. இதையடுத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை பாதுகாப்பு அம்சங்களை நன்காராய்ந்து கயிறு உள்ளிட்ட உபகரணங்களை பயன்படுத்தி ஒவ்வொருவராக கரைக்கு மீட்டுக் கொண்டு வந்தனர். 21 வயதான அந்த 5 பேருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. சுத்ரமால் ஜோபாரு ஜோரில்.
இன்று ஜார்ஜ் டவுன் ஆகிர் ஈத்தாம் பகுதியில் உள்ள ஜலான் பாயா திருபோங்கில் ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவினால் அப்பகுதி மக்கள் பெரும் பதற்றத்திற்கு ஆளாகியுள்ளனர். அக்குடியிருப்பு பகுதிக்கு அருகில் 10 மீட்டர் வரை மதிப்பிடப்பட்ட பரப்பளவு கொண்ட நிலச்சரிவு நிகழ்ந்திருப்பது கண்டறியப்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு அருகில் இருந்த 3 வீடுகள் இச்சம்பவத்தில் பாதிப்படைந்துள்ளன என்றும் அவற்றில் ஒரு வீடு சரிவின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது என்றும் அறியப்படுகின்றது. தகவல் அறிந்த உடனேயே இயந்திரங்களுடன் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர் என்று பாயத்திருபுங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் செயல்பாட்டு தளபதி முகமது ஷஃபிசானி முகமது ரோஸ்லி கூறியுள்ளார். தீயணைப்பு துறையினருடன் இணைந்து பொதுப்பணித்துறை JKR மற்றும் மலேசிய காவல்துறை PDRM ஆகியோரும் மீட்பு பணி நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தில் யாருக்கும் எந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்றும் அப்பகுதி சூழல் சீராக உள்ளதென்றும் கூறப்பட்டது. கண்காணிப்பு மற்றும் மேல் நடவடிக்கைகளுக்காக இச்சம்பவம் குறித்த வழக்கு பொதுப்பணித்துறை மற்றும் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
சபா குவாலபெஞ்சுவில் உள்ள பந்தாய் சவாங்கானில் நீந்திக் கொண்டிருந்த போது பாக்ஸ் ஜெல்லிமீன் கொட்டியதில் 7 வயது சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். தண்ணீரில் இருந்து கரைக்கு வந்த சிறுமி உடனே சரிந்து விழுந்துள்ளார் என்று பியூஃபோ மாவட்ட காவல்துறை தலைவர் வாங் லியாங்மிங் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த அச்சிறுமியின் உடல் தடயவியல் மற்றும் பிரேத பரிசோதனைக்காக குவீன் எலிசபெத் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பரிசோதனை முடிவில் சிறுமியின் மரணம் ஜெல்லிமீன் விஷத்தால் ஏற்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் ஜெல்லிமீன் விஷம் தொடர்பாக நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர் ஒருவர் அதன் கடிக்கு பின் உடனடியாக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகளை பகிர்ந்துள்ளார். முதலில் அமைதியாக இருந்து பாதிக்கப்பட்ட இடத்தில் 30 வினாடிகள் வினிகரை ஊற்ற வேண்டும் என்றும் தோலில் ஒட்டியிருக்கும் விழுதுகளை துணியை பயன்படுத்தி அகற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் பாதிக்கப்பட்டவரின் உடல் அசைவுகளை உடனே குறைத்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அம்மருத்துவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர் மயக்கமடைந்து சுவாசம் அல்லது உயிர் அறிகுறிகள் இல்லை என்றால் உடனடியாக அவசர உதவி எண்ணை அழைத்து CPR செயல்முறையை தொடங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
சிங்கம் என்றுமே சிங்கம்தான் என அதிரடியாக முழங்கியுள்ளார் TVK எனப்படும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய். கட்சியின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரையில் நடத்திய மாநாட்டில் விஜய் அவ்வாறு கர்ஜித்தார். சிங்கம் என்ற அவரின் குறியீடு வெறும் கர்ஜனை அல்ல, மாறாக யாருடனும் கூட்டணி இல்லாமல் தன்னந்தனியாக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்து ஆட்சியை பிடிக்கும் எண்ணத்தையே அவர் அவ்வாறு சூசகமாக கூறியுள்ளார்.
இந்த முகத்துக்கு போட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி.
அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம்.
TVKவின் ஒரே கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி என்றும் ஒரே அரசியல் எதிரி திமுக என்றும் குறிப்பிட்ட விஜய், அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் உண்மையில் திமுகவுக்கும் தமது தலைமையிலான TVKவுக்கும் இடையில் நடக்கும் போட்டியே என வர்ணித்தார். எம்ஜிஆர் வளர்த்த அதிமுக இன்று பரிதாபமாக இருப்பதாக போகிற போக்கில் அந்த எதிர்க்கட்சிக்கும் அவர் கொட்டு வைத்தார். இதைவிட முக்கியமான இன்னொரு விஷயத்தை விஜய் கூறியுள்ளதும் வைரலாகியுள்ளது. அதாவது, தான் ஒன்றும் சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு அடைக்கலம் நாடி அரசியல் வரவில்லை என அவர் தடாலடியாக பேசியுள்ளது. யாரையோ மனதில் வைத்துதான் தமிழக ஊடகங்கள் இப்போதே பரபரப்பை கிளப்பிவிட்டுள்ளன. வாழ்நாள் முழுக்க மக்களுக்காக உழைக்கும் எண்ணத்திலேயே தாம் அரசியலுக்கு வந்திருப்பதாக சுமார் 2 லட்சம் தொண்டர்கள் திரண்ட மதுரை மாநாட்டில் விஜய் பேசினார்.